குளிர்ச்சி மிகுந்த மலைப்பகுதிகளில் விளைவிக்கப்படும் மிளகு தற்போது வானம் பார்த்த பூமியாக இருக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் செழித்து வளர்கிறது. பல்வேறு விவசாயிகளும் இந்த மிளகு சாகுபடிக்கு மாறி வருகின்றனர். சமவெளியில் மிளகு செடிகள் செழித்து வளர்வதன் சுவாரஸ்யமான பின்னணியை இந்த பதிவில் பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா Vadakadu கிராமம், திருவரங்குளம் ஒன்றியம். Vadakadu கிராமத்தில் மிளகு பயிர் பதினஞ்சு வருஷமாக செஞ்சுக்கிட்டு வர்றோம். இப்போ வந்து இப்போ காய்க்கும் காய்க்கிற பருவம். ஃபஸ்ட்டு வந்து இயற்கை உரம் தான் இது அதிகமாக நாங்கள் பயன்படுத்துகிறோம். கெமிக்கல் உரம் எதுக்கும் பயன்படுத்தக்கூடா பயன்படுத்துகிறதில்ல. இதனால் எங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கிது. வருடத்துக்கு ஒரு தடவை தான் மிளகு எடுப்போம். இதில் வந்து நான் இப்போ வலிய மிளகு வைத்திருக்கிற ஏரியா வந்து ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கரில் வச்சு இப்போ இரண்டாவது தடவை மகசூல் எடுக்க போகிறேன். போன வருடம் வச்சது ஐம்பது கிலோ வந்துச்சு. இந்த வருஷம் நூற்றம்பது கிலோ வரும்னு எதிர்பார்க்குறேன். நல்ல ஈல்டு, எந்த வித விவசாயிகளுக்கு நன்மை தரக்கூடிய மிளகு, அதாவது சமவெளி பண்ணுற விவசாயத்துக்கு ஏற்றது இது மிளகு. இது இது மார்க்கெட்டிங் விற்கிறதுக்கு வீட்டிலே வந்து எடுத்துக்கிறாங்க. இதனால் விற்கிறதுக்கு சிரமம் இல்லை. புதுசாக விவசாயம் பண்ண மிளகு செடி வைக்கணும்னாக்க ஃபஸ்ட்டு வந்து கிழுவை, இந்த முருங்கை போன்ற உயிருள்ள மரங்களை நடணும். நட்டு மூணு வருடம் கழிச்சு தான் இந்த மிளகை ஊன்றணும். ஊன்றி மூணாவது வருடத்திலிருந்து காய்க்க ஆரம்பிக்கும் மிளகு. அப்போ நமக்கு அதுக்கு பிறகு வருடத்துக்கு ஒரு திருப்பு எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு குறைச்சி தான் வரும். ஒரு ஐம்பது கிலோ, இருபது கிலோ, முப்பது கிலோ வரும். அதுக்கு பின்னாடி கூட கூட ஏறிக்கிட்டு போகும். இப்போ ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கிடக்கும். செடி வச்சு நம்ம நல்லா பாதுகாத்தோம்னா இயற்கையாக செயற்கை உரம் இல்லாமல் இயற்கை உரத்தோடு விவசாயம் பண்ணோம்னா நல்லா. ஒரு ஏக்கருக்கு முந்நூறு கன்று வைக்கலாம். நம்ம மக்கிய தழை, உரம், குப்பை குப்பை இயற்கை உரங்களை போட வேண்டியதுதான். சாணி, இந்த மாதிரி ஆட்டுச்சாணி, மாட்டுச்சாணி இதெல்லாம் பயன்படுத்தலாம். நல்லா சந்தேகம் இல்லாமல் செய்யலாம். கொஞ்சம் பொறுமை தேவை இந்த விவசாயத்தில்.